வணக்கம் நேர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா,
இந்த அருமையான சுவையான ரவா கிச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன் இந்த டம்ளரில். அதுக்கப்புறம் 150 பீன்ஸ் கேரட் எடுத்திருக்கேன். முதல்ல இந்த பீன்ஸ் கேரட்டை நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு டம்ளர் ரவையை வந்து நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ ரவையை நம்ம வறுத்தாச்சு. நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம கேஸில் வச்சிடலாம். பேனை வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இதில் நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பை வந்து நம்ம போட்டு வறுத்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பு நம்ம வறுத்தாச்சு. இதை நம்ம இதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்த பருப்பு போட்டு இதை தாளிக்கணும். கடுகு வந்து பொரிஞ்சு வரணும். ஸோ இப்போ வந்து கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சமாக வதங்க ஆரம்பிச்சதும் நம்ம இதில் வந்து ஒரு 5 பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கோம். இதை நம்ம போட்டுருவோம். லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு வச்சுருக்கோம். அந்த கடலைப்பருப்பையும் இதில் போட்டுருவோம். கடலைப்பருப்பு லைட்டாக வதங்கினதும் நம்ம கொஞ்சமாக இஞ்சி வந்து போட்டுக்கலாம். அப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் இது கூட வந்து நம்ம நறுக்கி வச்ச பீன்ஸ் கேரட்டை நம்ம இதில் போட்டுருவோம்.
இது வந்து கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சதும் நம்ம இது கூட வந்து ஒரு மீடியம் சைஸு தக்காளியை வந்து நம்ம வச்சுருக்கோம். அதை கட் பண்ணி இதை நம்ம போட்டுருவோம் அதில். இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு இப்போ கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டில் ஒரு வாட்டி கூட செக் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம நல்லா வேக விடணும். ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்ததுனால 2 டம்ளர் வந்து இதில் தண்ணி விடணும். அப்புறம் இந்த காய் வேகிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி விடணும். மொத்தமாக வந்து 2.5 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணும். நம்ம இப்போ இதை ஊற்றிடலாம். இப்போ வந்து 2 டம்ளர் ஊற்றிட்டோம். காய்கறி வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர். இதை வந்து நம்ம மூடி போட்டு கொதிக்க விடுவோம். ஒரு 5 நிமிஷம் வந்து இதை கொதிச்சா போதும். காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொச்சிருச்சு. இப்போ வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்குது எல்லாம். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து ரவையை வந்து இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதில் தான் இருக்குது இதோட டேஸ்ட்டு. ரவையோட நல்லா வந்து இந்த காய்கறிகள்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்.
அருமையாக ரவா கிச்சடி ரெடியானு இருக்குது. வாசனை மூக்க தொலைக்குது எனக்கு. பாருங்கள், நான் அருமையாக வந்துட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா ரவா கிச்சடி சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு நம்ம பிளேட்டில் போட்டுக்கலாம். பாருங்கள், அட்டகாசமாக வருது பாருங்கள் ரவா கிச்சடி. ரொம்ப ரொம்ப சுலபங்க இது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அது மேலே வந்து முந்திரி பருப்பு நம்ம வச்சுருவோம். இங்கே பாருங்கள், அருமையான சுவையான சூப்பரான ரவா கிச்சடி தயார் பண்ணிட்டோம். இது ரொம்ப ரொம்ப சுலபம். இதை வந்து நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த ரவா கிச்சடி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஏன்னா இது அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம வீடியோவில் காமிச்சது போல் நீங்கள் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எல்லா பதம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். சவுத் இந்தியன் வெப் சேனலை பார்த்து மகிழவும்.